சனிக்கிழமை பகல் 1 மணி அளவில் திருவொற்றியூரில் அரசு உதவி பெறும் பள்ளியில் அறிவியல் கண்காட்சியை துவங்கி வைத்த சட்டமன்ற உறுப்பினர். சென்னை திருவொற்றியூர் வடக்கு ரயில்வே ஸ்டேஷன் சாலையில் ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளியானது இயங்கி வருகிறது. இப்பள்ளியில் அறிவியல் கண்காட்சி மற்றும் கைவினைப் பொருட்கள் கண்காட்சி, மாணவர்களுக்கான விளையாட்டுப் போட்டிகள் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினர் கே.பி. சங்கர் கலந்து கொண்டு அறிவியல் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி துவங்கி வைத்து கண்காட்சியை பார்வையிட்டார். மேலும் மாணவ மாணவிகள் கொட்டாங்குச்சி, பீர் பாட்டில், சில்வர் ஃபாயில் மூலமாக மெழுகுவர்த்தி மற்றும் விளக்குகள், துணிப்பைகள் உள்ளிட்ட பொருட்களை செய்து விலைக்கு விற்பனை செய்தனர். இதனை சட்டமன்ற உறுப்பினர் பணம் கொடுத்து மாணவர்களிடமிருந்து வாங்கி தன்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்தார். மேலும் அதேபோல அறிவியல் கண்காட்சியினை மாணவர்கள் சட்டமன்ற உறுப்பினருக்கு விளக்கி தெரிவித்தனர். அவர்களுடன் மகிழ்ச்சியுடன் விளையாடினார். தொடர்ந்து நடைபெற்ற உணவு திருவிழாவில் பங்கேற்று அங்கிருந்த உணவுப் பொருட்களை வாங்கி ருசித்து பார்த்து தன்னுடைய வாழ்த்துக்களை மாணவர்களிடம் தெரிவித்தார். அரசு சார்பில் விலையில்லாத மிதிவண்டிகளையும் மாணவ மாணவிகளுக்கு வழங்கி சிறப்பித்தார். இந்த நிகழ்வில் தலைமை குழு உறுப்பினர் ராமநாதன், கழக பேச்சாளர் கருணாநிதி, விஜயராகவன், கார்த்திகேயன் உள்ளிட்ட கட்சியினர் மற்றும் தலைமை ஆசிரியர் ராமதிலகம், மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள் ஆகியோர் பங்கேற்றனர். அறிவியல் கண்காட்சி மற்றும் விளையாட்டுப் போட்டிகளில் ராமகிருஷ்ணா மேல்நிலைப் பள்ளி, வேலம்மாள் போதி கேம்பஸ், வேலம்மாள் நியூ ஜென் அரசு பள்ளி, கத்திவாக்கம் தரம் இந்துஜா, ஸ்ரீ ராம்தயாள் கேம்கா விவேகானந்தா, ஆறுமுக நாடார் சவுந்தரபாண்டி சுப்பம்மாள், ஸ்ரீ சங்கர நேத்ராலயா பள்ளி, நேரு மெட்ரிகுலேஷன் பள்ளி, சென்ட் ஜோஸ் மெட்ரிகுலேஷன், போரூரில் பகுதிகளில் இருந்து மாணவ மாணவிகள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர்.